அனந்தாதி தேவர் அவர்களுக்கு எல்லாரும் நமஸ்காரம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் சேர்ந்தேன். என்னை சேர்த்தவர் ஆறுமுக நாயக்கர், மெய்வழி ஆறுமுக நாயக்கர். நான் அவர்கிட்ட அந்த தெய்வ விஷயத்தை பற்றி நான் சார்ந்தவர் வேலையில் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் பேசிட்டேன். அப்போது அவர் விளக்கம்லாம் சொன்னார். அப்போ தான் அந்த கைவல்ய நவநீதன் ஒரு நூல் இருக்குது. அதில் வந்து ஏன் குருவை தேடணும், ஏன் குருக்கிட்ட போகணுன்றத அதை விளக்கமாக சொல்கிறாங்க. அதாவது மானுங்கள்லாம் போயிட்டு இது மேய போகுது. அப்போ வந்து வலையை வந்து வேடுவன் போட்டிருக்கான் மாலையை மானை பிடிக்கிறதுக்கு. அப்போ அதில் ஒரு குட்டி மானை வந்து அந்த வலையில் மாட்டிக்குது. மாட்டிக்கிட்டு மா மாலை நேரத்தில் வந்து எல்லாமே வீடு திரும்பும் போது ஒரு குட்டி மான் மா மலையில் மாட்டிக்குவ, அது எடுக்க பார்க்குது பெரிய மானு. அப்போ கிடைக்கல, எடுக்க முடியல. அப்போது தாய் வந்து அது குட்டிகிட்ட சொல்லுது, இப்போ வேடுவன் வருவான், அந்த நேரத்தில் நீ என்னத்தம்மா பண்ணணும், செத்த பொண்ணுமான செத்த மாதிரியா நீ கண்ணை மூடிக்கின்னு மூச்சை அடக்கி படுத்துக்கோ, அப்போ உன்னை வந்து செத்து போச்சுன்னு சொல்லிட்டு அந்த வலையிலிருந்து உன்னை பிரித்து உன்னை தூக்கி அப்படி வச்சிடுவான். வச்சிட்ட பிறகு அவன் வலையை சுற்றுவான். அந்த நேரத்தில் நீ யாருக்கு பயந்து ஓடணும், உன் உயிருக்கு பயந்து ஓடணும், அந்த மாதிரியே போகணும் அப்படின்னு கைவழி நவநீதி சொல்றாரு. அதே மாதிரி குருக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எப்போ உனக்கு டைம் கிடைக்குதோ, எவ்வளோ சீக்கிரத்தில் போக முடியுமோ அப்போ போய் நீ சேர்ந்துக்கோ அப்படின்னு போனாங்க. நானும் போய் சேர்ந்தோம். என்னை போய் கூட இருந்தவர் கனிமொழி நாய்க்கு, கனிமொழி அனந்தர். அப்போது யார் கூட வந்தோன்னா இவர் கூட வந்து என் கூட வேலை செய்கிறவர் அப்படின்னு சொன்னாங்க. ஒழுங்காக நடப்பியாடா, கல்யாணம் ஆகி போச்சா அப்படின்னாங்க. ஆயிடுதுன்னு, ஒழுங்காக நடக்கணும் சார்னு சொல்லிட்டு என்ன அந்த படி சேர்த்தாங்க. எல்லாருக்கும் நமஸ்காரம்.